குழு நண்பர்களுக்கு வணக்கம். 4/9/2024 மதுரை தெற்கு நல்லூருங்கிற கிராமம், வாசு குழுமம், வாசு குழுவினுடைய விவசாய பண்ணை, வேளாண் பண்ணை புதிய அறிமுகம் இது. திரு மதிப்பிற்குரிய இளையராஜா அவங்களும் மதிப்பிற்குரிய திரு இளையராஜா அவங்களும் நம்முடைய முன்னாள் நண்பர் ஏற்கனவே அறிமுகம் ஆகியிருக்காங்க, விஜயபாஸ்கர், UAE ஐக்கிய அரபு எமிரகம் அங்கே இருக்காங்க. இங்கே வந்து ஒரு வேளாண் பண்ணையை உருவாக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தில் இணைந்து ரெண்டு பேரும் மதுரை தெற்கு பகுதியில் நல்லூர் அந்த கிராமத்தில் இப்போதைக்கு 8 ஏக்கர் நிலம் உடனடியாக வரப்பு உயர்த்தி வேளாண்மைக்குள்ளே நீர் உருவாக்குறது தொடங்கி எல்லாத்துக்குமா வேலை நடக்குது.
8 ஏக்கர்.
இன்றைக்கி ஒரு பல நாட்களாக தொடர்ந்து ஏற்கனவே விஜயகாந்த் பண்ணையில் வேலை செய்த அந்த வண்டி டிரைவர் அறிமுகம் ஆனவர், தொழில் தெரிஞ்சவர், ரொம்ப அருமையான முறையில் இந்த வரப்புகளை உயர்த்தி சீரமைச்சிட்டு வர்றாரு. இந்த ஆண்டுலேயே இதில் ஓரளவு நெல்லை விதைக்கலாம் அப்படிங்கிறது நோக்கம். கவனத்தில் வைங்க. மதுரை பகுதி, மதுரை திருமங்கலம் இந்த பகுதியில் உள்ள நண்பர்கள் விரும்பினா வந்து பார்வையிடுங்க. மதுரை தெற்கு பகுதியில் நல்லூர் கிராமம், விஜய் இது வாசு குழுமம், வாசு குழுமத்தினுடைய வேளாண் பண்ணை சாலையினுடைய பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் யுவராஜ் ஃபயர் ஒர்க்ஸ் வெடி தொழிற்சாலை பக்கத்தில், இது அடையாள குறியீடு பக்கத்தில் இருக்குது. விரும்புகிறவங்க வந்து பாருங்கள். முக்குடிக்கும் இதுக்கும் விஜயானந்தோடைய பண்ணைக்கும் இதுக்கும் 10 கிலோமீட்டர் ரெண்டுக்கும் இடையில இடைவெளி. இது மாதிரி மதுரையில் ஒரு 10-15 இடத்துல ஒரு நிரந்தரமான இது மாதிரி நீர் உருவாக்குற அமைப்பை உருவாக்கிட்டோம்னா மதுரையில் மீண்டும் வைகையில் சாக்கடை நீர் ஓடாமல் நல்ல நீர் ஓட ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தொடர்ந்து மழை பொழிய ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் நீரை உருவாக்க தொடங்குகிறோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.